என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை நீ நிச்சயமாக கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று செவிகுளிர நீ கேட்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்தது ஒன்று உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உன்னை தொடரும் நேரங்கள் இந்த வராகி என்னுடைய அன்போடும் அரவணைப்போடும் உன்னை நிச்சயமாக வந்து சேரப்போகின்றது. இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை உணர்ந்து இந்த வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதனை புரிந்து உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் எல்லாமுமே உனக்கு நிறைவாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே நல்லதொரு புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் செய்வதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் எப்பொழுதும் ஏங்கி தவிக்கக்கூடாது. இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னை தேடி நான் வந்து கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன நடக்கும் என்பது நிச்சயமாக புரிந்துவிடும் அல்லவா? தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உன்னை தூக்கி சுமக்க வைத்து விட்டது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய மனிதர்களினுடைய எண்ணங்கள். இவர்கள் உனக்கு கொடுக்க நினைப்பதை சரியாக கொடுத்து விட்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். உன்னை அழிக்க நினைத்து இவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீயும் அவர்களின் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போலத்தானே நடந்து கொண்டாய். அவர்கள் நினைப்பது போலத்தானே நீயும் உன்னை மாற்றிக்கொண்டாய். என்னவோ இந்த வராகி சரியான நேரத்தில் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டேன். இல்லை என்றால் உன் நிலைமை என்னவாகி இருக்கும் என்று சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை. எதுவென்றாலும் நான் இருக்கும் இடம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதை எதையும் தாண்டி இந்த நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கான அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கலங்கி நிற்காமல், வாழ்க்கையில் எதற்கும் தயங்கி நிற்காமல் உன்னை இந்த வராகி அன்போடு அரவணைக்கும் நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் எந்த நிலையிலும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வெற்றியை அது உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
காலம் கடந்து நான் இருக்கும் இந்த நிலைகளில் நீ என்னவாக வேண்டும் என்று யோசித்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் செல்லும். இன்றோடு உன்னை சூழ்ந்து வருகின்ற வேதனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி நடக்கும். எதை எதையும் தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது ஒவ்வொன்றையும் நினைத்து பதறாதே. இனி உனக்காக நான் வருவதை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து நான் நடத்துவதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இடங்களில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வது உண்மை என்றால் இனிமேல் எந்த இடத்திலும் உனக்கான விஷயங்களை நீ விட்டு கொடுக்க மாட்டாய். எந்த இடத்திலும் உனக்கான மாறுதல்களை நீ தொலைக்க மாட்டாய். தேவையில்லாத எல்லாவற்றையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்காக ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இது. தெளிவில்லாமல் உன்னை இந்த வாழ்க்கை காயப்படுத்தியதோ, எதற்கெடுத்தாலும் மனமுடைந்து என் பிள்ளை நீ கலங்கி நின்றதை நான் அறிவேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிப்பதை எல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்க தொடங்கு. அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ கவனிக்க தொடங்கு. எதையுமே நாம் சரியாகத்தான் எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் கவனமாகத்தான் ஏற்றுக்கொள்கிறோம். நம்மை சூழ்ந்து வருவது எல்லாம் என்னவென்று நாம் யோசிக்கும் பொழுது அந்த நிலையில் என்ன நடக்க இருக்கிறதோ அதை நாம் எப்பொழுதுமே அந்த இடத்தில் நின்று பெற்றுக்கொள்கிறோம். உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன் செவி வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற்போல உனக்குள் பல மாற்றங்களை நீ கொண்டு வரத்தான் வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல என் பிள்ளையும் தன் வாழ்க்கையை வாழ்ந்து விடத்தான் வேண்டும். இன்று இரவை நீ எப்படி கடந்து வருகிறாயோ அதை பொறுத்து நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த நேரம் உனக்கு எப்படி கடந்து செல்கிறதோ அதுபோலத்தான் நாளைய பொழுதும் உனக்கு கடந்து செல்லும் என்பதனை நீ மறக்காதே. யாரும் இதை தடுப்பதற்கு முன்வர வேண்டாம். ஏனென்றால் தெய்வம் உன்னோடு இருக்கிறது. அவர்கள் முன்வந்து நின்றாலும் அதனால் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் எதையும் உனக்கு நான் உணர்த்துகின்ற வேளையில் நீ எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. தேவையில்லாததை எல்லாம் நினைத்து என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு தேவையானவற்றை நான் எப்படி கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள். இதுவரையிலும் உன்னை கலங்கடித்த வாழ்க்கை இனிமேல் உன்னை நல்லபடியாக சந்தோஷமாக வாழ வைக்கும். உன்னை மேலும் மேலும் மனநிறைவு கொடுத்து உனக்கு புரிதலை கொடுக்கும். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாத அன்பு கொடுத்து உன்னை தலை நிமிரச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் இடம் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இடம் அல்லவா? இந்த தெய்வம் உன்னை தேடி வருகின்ற நேரம் நீ அந்த இடத்தில் என்னென்ன எதிர்மறையான விஷயங்களை உனக்குள் சுமந்தாயோ அதையெல்லாம் முதலில் தூக்கி எறிய வேண்டும். நீ தெளிவாக இருந்தால்தான் நான் உன் அருகில் வந்து நிற்க முடியும். நீ நேர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தூக்கி சுமந்தால்தான் நான் உன்னோடு பயணிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உனக்கு என்னவாகுமோ ஏதுவாகுமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பதறியது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்படு. உனக்காக இந்த வராகி உன்னை தொடர்ந்து வரும் இந்த நேரங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ நிச்சயமாக பேரானந்தப்படு. எல்லாவற்றிலும் உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும் போது ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கவனித்து கவனித்து இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ ஏற்றுக்கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் கைவிடாமல் பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எனக்கு தெரியும் என் பிள்ளை என் மீது எந்த அளவிற்கு அன்பு கொண்டிருக்கிறாய் என்று. எனக்கு தெரியும் என் பிள்ளையினுடைய அன்பு இந்த தாயின் மீது எந்த நிலையில் இருக்கிறது என்று. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு புரிதல் இருக்கும் அல்லவா? எல்லா விஷயங்களிலும் ஒரு நிலையான சிந்தனைகள் இருக்கும் அல்லவா? எது நடந்தாலும் நீ என்னவாகும் ஏதுவாகும் என்று இந்த வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்கிறாயோ அதை பொறுத்து உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இன்னமும் இருக்கிறது. அதே நேரம் வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற விஷயங்களும் நிறைய இருக்கின்றது. எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் நீ குழம்பாமல் இருந்தாலே அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான் என்பதனை புரிந்து கொள்வாய். நாம் குழம்பினோமானால், நாம் வருந்தினோமானால் சுற்றி இருப்பவர்களுக்கு அது கொண்டாட்டமாக மாறிவிடும். அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்ட மகிழ்ச்சியில் அவர்கள் அங்கே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு நீ கொடுத்து விடாதே. அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஒருபோதும் அவர்களுக்கு நீ உருவாக்கி விடாதே. எதுவென்றாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கும் அத்தனையும் உன்னை தேடி வரும் நேரம் நீ எந்த இடத்தில் எல்லாம் எதையெல்லாம் கைவிட்டு நின்றாயோ அது எல்லாமும் உனக்கு கை கொடுக்கும்.
உனக்கானது என்னவோ அது இன்னமும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் நீ இருக்கிறாய். உண்மையில் இந்த உலகத்தில் சிலருக்கு சில விஷயங்கள் எப்பொழுதும் புரியாது. ஒன்று, ஒரு விஷயம் தனக்கு கிடைக்காத பொழுதும் சரி, அந்த விஷயம் தன் கையை விட்டு போன பிறகும் சரி, அப்பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அது வரையிலும், அது தன் கைகளில் இருக்கும் வரையிலும் அதை பற்றி யாருக்கும் எதுவும் புரிய போவது கிடையாது. என்னாலும் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டுதான் நான் நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும். எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டுதான் நாம் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டு வாழ்ந்திட வேண்டும். நடக்கும் உண்மைகள் நமக்கு எப்பொழுதுமே ஆனந்தத்தை கொடுத்து நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தி வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த இடத்திலும் உன்னுடைய ஆசைகளை தவிர்த்துவிட்டு நீ வேதனைப்படாதே. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு ஏற்றபடி இந்த வாழ்க்கையை உருவாக்கும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் தோற்றது எல்லாம் போதும். இனி எதையும் எதிர்பார்க்காமல் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாமல் என் பிள்ளை நீ எதையும் சிந்தித்து மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தொடரும் இந்த நேரங்கள் உனக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டங்களை காண்பித்து கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ யோசித்து வருந்தியது எல்லாமும் நிற்கட்டும். இனிமேல் அதிகமாக நீ யோசிக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? அதிகமான சிந்தனைகள் கூட சில நேரங்களில் நமக்கு ஆபத்தாக முடிந்துவிடும். அதிகமான யோசனைகள் கூட நம்மை நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் காயப்படுத்திவிடும். அதனால் அந்த இடத்தில் உனக்கு தோன்றுகின்ற விஷயங்கள் சரிதானா என்பதனை தெரிந்து கொண்டு அதனை செய்துவிடு. அதே நேரம் யோசனை எப்பொழுது இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவதற்கு முன்பாக நீ யோசிக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட்ட பிறகு நீ யோசிக்க கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட்ட பிறகு என் பிள்ளை நீ யோசித்தாயானால் இத்தனை நாளும் அதற்காக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் வீணாகி போகும். இதற்காக நீ கொடுத்த உழைப்பு எல்லாம் நிச்சயமாக வீணாகி போகும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நான் ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லும் நேரம் என் பிள்ளை அதிர்ஷ்டத்தை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடக்கூடாது. உனக்கான நியாயங்களை எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. உண்மையை உணர்ந்து வாழும் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். எந்த நொடியிலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்டது உனக்கு என்னவானது ஏதுவானது என்று எல்லாம் எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் இனி உனக்கு அத்தனை விஷயங்களும் மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக நாம் எதிர்பார்க்கும் நேரங்கள் உனக்கு எந்த இடத்திலும் எதை செய்யும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உனக்கு சோதனைகளை கொடுக்கவில்லை. எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு நான் இருப்பதும் நான் கை கொடுப்பதும் புரியும் போது அம்மாவின் அன்பும் அருளும் உனக்கு இதுவரையிலும் கொடுத்தது என்னவென்று தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த இரவு பொழுதில் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்கள், தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற கோபங்கள் என்று எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிடு. யார் மீதும் பொறாமை எண்ணம் வேண்டாம். அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்ற சிந்தனை வேண்டாம். எல்லாவற்றையும் ஒரு ஓரமாக தூக்கி எறிந்துவிட்டு இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி மட்டும், அதாவது நாளைய விடியலில் எந்த விஷயத்தில் உனக்கு வெற்றி வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயத்தை பற்றி மட்டும் நீ சரியாக யோசித்து விட்டால் போதும். அந்த விஷயத்தை மட்டும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளை, நடந்தது எல்லாமும் எதுவாகவே இருந்தாலும் நாளைய பொழுது விடியும் நேரம் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு கவனமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் உனக்கு முடியும். எல்லா நிலைகளும் உனக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை மன நிம்மதியோடு வாழ வைக்கும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக கணித்து விடுவாய். உன்னை சூழ்ந்து வரும் நிலைகளில் நீ எல்லாவற்றையும் உணர்ந்து விடுவாய். நல்லதே நடக்கட்டும் இந்த வாழ்க்கையில் என்பதனை புரிந்து இனி உனக்காக நான் இருக்கும் நேரங்களில் உன்னை ஆட்டி படைக்கும் ஒவ்வொன்றையும் நீ உணர்ந்து சந்தோஷமாக வாழத் தொடங்கு. சந்தோஷத்தை உணர்ந்து என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
காரணமின்றி எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணமின்றி இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடைத்து விடுவதில்லை. வராகி என்பவள் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் உன் வெற்றி எப்பொழுதும் உன்னை தேடி வரும். உன்னை சூழ்ந்து நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து உன்னை நிச்சயமாக மன நிம்மதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். கலக்கம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம், எந்த இடத்திலும் குழப்பம் வேண்டாம். உன்னை நான் எப்பொழுதும் சந்தோஷமாக வழிநடத்த துணை நிற்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்கும் வருந்தவும் வேண்டாம். தெய்வத்தின் அன்பு உனக்கு எப்பொழுதும் சரியானதை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ நிச்சயமாக கவனத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி நான் உன்னை தேடி வரும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையானது எல்லாமும் உனக்கு தெளிவாகவே நடக்க தொடங்கி இருக்கிறது. நீ ஆசைப்படுவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கென உணரத் தொடங்கி இருக்கிறது. இத்தனை நாளும் பட்டதை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்காக என்பதனை நீ யோசித்து பார். உன்னை எதற்காக இந்த வராகி மீண்டும் மீண்டும் தொடர்கிறாள் என்பதற்கான அர்த்தத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்குவாய். ஆசைப்பட்டது என்ன, கிடைத்தது என்ன, அதுவெல்லாம் ஒரு ஓரம் வை. விடியலில் நடக்கப் போவது வெற்றியின் அறிகுறி என்பதனை உணர்ந்துவிட்டு உறங்கு. விடியும் பொழுதில் உன்னையே அறியாமல் பல சந்தோஷங்கள் உன்னை தொடரும். உன்னையே அறியாமல் பல மகிழ்ச்சியான விஷயங்கள் உன்னை தேடி வரும். தேவையில்லாமல் உன்னை விட்டு விலகியது எல்லாமும் சென்று உனக்காக நான் இரு கொடுப்பது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக உருவாக்கி தரும் என்பதனை மறக்காதே. இத்தனை நேரம் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாய் சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்ற உன்னாலான முயற்சிகளை நீ செய்ய இப்பொழுதே உன்னை தயார்படுத்து. எதுவும் வேண்டாம், யாரையும் பற்றி கலங்க வேண்டாம். யார் எதை செய்வார்களோ, நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை தடுத்து நிறுத்துவார்களோ என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை பதற வேண்டாம். எல்லா நிலையிலும் நான் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
நல்லதை நடத்த, நல்லதை உருவாக்க இந்த வராகி உன்னோடு இருந்து உன் வெற்றியை உருவாக்கித் தர எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். நடக்கும் நன்மைகள், நடக்கும் சந்தோஷங்கள், இனி எல்லாவற்றிற்கும் நான் உடனிருந்து உனக்கு கை கொடுப்பேன். எதையுமே யோசித்து என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பதை எல்லாம் என் பிள்ளை கவனமாக ஏற்றுக்கொள். எந்த இடத்திலும் உனக்கு விரும்பியதை நீ நிறைவாக பெற்றுக்கொள். யார் உன் மனதை காயப்படுத்தும்படி நடந்து கொண்டாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஏக்கம் கொள்ளாதே. அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேல் நீ வருந்தி கொண்டிருக்காதே. மேலும் மேலும் உனக்கு பல வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் நான் கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. இனி நடக்கும் நன்மைகளை நீ நிச்சயமாக உணர்ந்து வாழத் தொடங்கு. விடியும் பொழுதை அம்மா நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக ஆரம்பித்து கொடுப்பேன். நல்லதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டம் வந்தால் உடனே பதறாமல் அது எதனால் வருகிறது, அதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு உன்னை சுற்றி வரும் விஷயங்கள் எல்லாமும் உனக்கு வேண்டியதை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கலங்காதே என்று நான் உன்னிடம் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை மீட்டு கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொள். இனி என்றும் என்றென்றும் நான் உன்னை காப்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் சொல்வதும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். மனதளவில் நான் உன்னை எப்பொழுதும் நெருங்கிவிட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.